الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين فضل العشر الأوائل من ذي الحجة ذي الحجة ماذا تريد مدل بطن أركل سرق بل قلنا يتكري وقلنا الله رب العالمين إذا سموه سيد مهتبر مهبري أرولنا من رأل الله رب العالمين ننمي آنا ماذا لأيوم ننمي آنا ناتك لأيوم ننمي غلي أدخل بديت تلقك ودي تيمي أدخل كودي الله இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாள் வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றார் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் என்று அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹு அப்புல்லாலமின் உதவி செய்கின்றார் கண்ணியத்துக்குரியவர்களே அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹிடத்திலே மிக கண்ணியமான அல்லாஹத்திலே மிக சிறப்பு பெற்ற நாட்களை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைய போகின்றோம் அந்த நாட்கள் தான் முதல் பத்து நாட்கள் அல்லாஹர் அபுல் குரானில் இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலேஹி அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் அபுல் ஆலமின் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது

அந்த பத்து நாட்கள் அவர் அப்புல் ஆலமின் சத்தியம் செய்கிறாள் அது என்னவென்று எல்லோரும் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த நாள் துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் செலுகிறார்கள் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாளுடைய சிறப்பை புரிவதற்கு الله ولي تودر ولي عند ولي حديث يا ريندا لي كودم يمك كذو كودم هذا ما مخالف رحمة الله أبو داود وترمذي فوند كرنا غير الله بديو سيء بدي جرادي إبرة رضي الله نوح ما بدي كور الله ولي تودر صلى الله عليه وسلم شناغل ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام يعني أيام الأشهر الله أكبر الله ولي ترين الله عملهم غير سيء بدر كم يكبر بباده இந்த ஐயாமு அசோ துல்ஹி மாதத்துடைய முதல் பத்து நாட்களை போன்று வேறு எந்த கிடையாது அல்லாஹிடத்தில் மிக உயர்ந்தது அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த பத்து நாட்கள் துல்ஹ் மாதத்துடைய பத்து நாட்கள் தான் ரமதானுடைய இறுதி பத்து இரவுகள் அல்லாஹத்தில் மிக உயர்ந்த அந்த சூழல் அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சகாபாக்கள் கேட்டார்கள் ஒரு அல்லாஹ் பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலகியோர் செல்லம் சொன்னார்கள் ஆம் ஒரு ஜிஹாதுஃபி சபையில் அல்லாஹ் உடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் ஒருவன் போராடுகிற செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமர்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ஏன் அபுல்ல அவர்கள் சிறந்தது அல்லாஹ் அபுல் அமர்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேற எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் வைத்துள்ளலாம் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சரத்தா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பழையிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாவடத்திலே கணக்கு அல்லாவுடைய கணக்கிட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்ற அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா

நுண் வைத்ததல்ல ஏன் பத்து நாளும் ஒரு நாள் நுண் வைக்க முடியாது ஏன் பத்தாவது நாள் ஐந்து வருகிறது அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்களே தவிர முதல் ஒன்பது நுண் வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நுண் வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அல கவுலின் நஃபி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் அங்கு உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐஷா ரதி அல்லாஹோடு இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் ஹசர் ரதி அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நோன்பு வைத்தார் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்த தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹி மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது சுண்ணா பத்தாவது நாள் நோன்பு வைப்பது சிறப்புகளை பற்றி தெரியும் முகத்தை ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹு அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து

அரசா நாளில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ வருவான் என்ன செய்வான் கேட்பான்மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் ஆராதஹா உலா இவங்க எதை விரும்புகிறார்கள் இவர்கள் ஹதீதில் அல்லாஹ அவ ரபுலாலனின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லாருக்கும் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவான் அல்லாஹ் ரபுலாலன் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முடி முஸ்லிம்களையும் முன்னங்களையும் அல்லாஹ் கோரான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலி சொல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமிங்களை ஹஜ்ஜிக்கு செல்ல முடியாத பூமிங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுயாமியோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் சொன்னார்கள் துக்களில் மிக சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய துளசல்லி சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவாளர்களும் கூறிய வார்த்தைகளில் மிகச் சிறந்தது எது இல்ல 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 வந்த ஹூல சொல்லிக்கலாம் இதுதான் மிகச்சிறந்தது அரசாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய கண்ணியத்துக்குரியவர்களே இந்த பத்து நாட்கள் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை இமக்கு கொடுப்பார் இறுதியாக சுருக்கமாக உத்தகையாவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த உதகையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்னவென்றால் அல்லாஹ் அப்புல் உபு ஐயா என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ என்று அல்லது ஐயா முத்த அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ் ஓவை நிரம்புவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பழியிடுதல் தான் உபது ஐயா அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுகிறான் இன்னா அத்தைனா இன்னா அத்தைனா அல் கௌசர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நபியே கௌஸ் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் அல்லாஹ்வை தொழு அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் வன்ஹர் வன்ஹர் அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கட்டளையிடுகிறான் இந்த உதுஹியாவுடைய விஷயத்தில் உலமாக்கள் மத்தியிலே மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில உலமாக்கள் சொல்கிறார்கள் உதுஹியா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம்

யாருல்ல வசதி செய்து நிற்கிறாரோ அவர்கள் எவ்வளவு மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்கள் அழுத்து பழகிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லா அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விளங்கினங்களுடைய சட்டம் என்ன ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதசியாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று ஏற்று கூறியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு செய்வதற்கல்ல எனக்கு உதவி செய்வாராக இல்லையெனால் அல்லாஹ் உஹா ஓலா தீமா உஹா என்னுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹை சென்றடைவதல்ல ஓலா கின் என அலுகு பக்குவாவின் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாத அல்லாஹிடத்தில் சென்றடைகிறது இப்ராஹிம் அலிம் இஸ்ராஹிம் அலிம் அவருடைய தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் தன்னுடைய மகனை கட்டளையிட்ட போது அலிம் தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலிஹாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லாஹ் நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் எழுதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் இது ஒரு சடங்காகவோ சம்பிர சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவ எங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் ஈஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் எண்ணத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் ஊர்களில் அறுத்து பலியிடுதல் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதிலே ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீஸ் உடைய அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வளமாக்கல் இவனு கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இஷா அல்லாஹ் அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எனக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹு ரப்புல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் அளமாக்களை அணுகி அதை கொள்ளுங்கள் அல்லாஹு ரப்பல் ஆலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு அப்புல்லமின் என்னையும் உங்களையும் ஆக்கிய அல்புரிவானாகும் வரமத்து